ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இந்த மாதத்திலே கர்த்தருடைய பெயர்களை குறித்து, கர்த்தருக்கு கொடுக்கப்பட்ட நாமங்களை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் பலத்த ஒரு கோட்டையாய் இருக்கிறது. எதிராளிகள் நம்மை துரத்துகிற பொழுது, ஒரு யுத்த வீரன் யுத்தத்திலே வெற்றியடைய முடியாமல் இதோ அவன் தப்பி ஓடுகிற பொழுது, ஒரு பாதுகாப்பான ஒரு கோட்டைக்குள்ளாக அவன் வந்து எப்படி தங்கி இருப்பானோ, ஒரு பாதுகாப்பு, ஒரு உயிர் சேதம் அடையாதபடிக்கு அவன் எப்படி காக்கப்படுகிறதற்கு அந்த கோட்டை ஒரு உதவியாக இருக்கிறதோ, அதே போலதான் நம்முடைய பல காரியங்களுக்கு, பல காரணங்களுக்கு, பல பிரச்சனைகளுக்கு, பல போராட்டங்களுக்கு இயேசுடைய பெயர் நமக்கு ஒரு பலத்த கோட்டையா இருக்கிறது. அவருடைய நாமங்களை சொல்லி நாம் கூப்பிட கூப்பிட நமக்கு பாதுகாப்பு உண்டாகிறது தேவ ஜனமே. அதைத்தான் வசனத்திலே வாசிக்கிறோம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். நீதிமானுடைய பாதுகாப்பு பணத்தில் அல்ல, நீதிமானுடைய பாதுகாப்பு நல்ல பலமான கட்டப்பட்ட ஒரு வீட்டிலே அல்ல, நீதிமானுடைய பாதுகாப்பு அவன் செய்கிற வேலையில் அல்ல, நீதிமானுடைய பாதுகாப்பு அவனுடைய பெயர் புகழ்ச்சியில் அல்ல, மாறாக கர்த்தருடைய நாமத்திலே அவனுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. வியாதி வந்தாலும் நாசமோசம் வந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அவருடைய பெயரை நாம் உச்சரிக்கிற பொழுது, அவரை நோக்கி நாம் கூப்பிடுகிற பொழுது, அவருடைய நாமத்திற்குள் நாம் அடைக்கப்படுகிற பொழுது ஒரு பெரிய பாதுகாப்பிற்குள்ளே நாம் செல்லுகிறோம் தேவ ஜனமே. எனவே தேவனுடைய நாமத்தை நாம் சொல்லி கூப்பிட வேண்டும். இந்த நவீன காலங்களிலே வேத ஆராய்ச்சியாளராக, வேதத்தை படிக்கிறவர்களாக மாறி இருக்கிற நாம் கர்த்தருடைய பெயரை சொல்லி கூப்பிடுவதற்கு கூட நமக்கு நாள் இல்லாமல், நேரம் இல்லாமல் நாம் இந்த காலகட்டத்திலே இருக்கிறோம். எனவேதான் இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய பெயர்களை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய பெயரை நாம் உச்சரிக்கிற பொழுதே நமக்கு சரீரத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுகவீனங்களும் மாறிவிடும், நம் சரீரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் மாறிவிடும், நம் வீட்டிற்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் மாறிவிடும், போராட்டங்கள் மாறிவிடும், ஐஸ்வர்யம் தங்குகிறதா இருக்கும் நம்முடைய குடும்பம். எனவே தேவனுடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுங்கள். நீதிமானாகிய உங்களுக்கு அதுவே பாதுகாப்பு, அதுவே ஆசீர்வாதம், அதுவே நன்மையாய் இருக்கிறது. ஆமென். Praise the Lord.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வசனத்தின் பிரகாரமாக உங்க நாமம் எங்களுக்கு பலத்த பாதுகாப்பான கோட்டையா இருக்கிறபடினாலே, எங்களுடைய சுகம் அந்த கோட்டைக்குள்ளே அந்த நாமத்திற்குள்ளே இருக்கிறபடினாலே நாங்கள் அதிக அதிகமாய் உம்முடைய நாமத்தை உயர்த்த எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்கள் வாயும் எங்கள் இருதயமும் உம்முடைய நாமத்தை உயர்த்தி கொண்டே இருக்க கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.